ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம பாவக்காய் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். பாவக்காய் பிடிக்காதவங்க கூட சூப்பராக சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நான் அரை கிலோ பாவக்காயை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக ரவுண்ட் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் கட் பண்ணி வச்சுருக்க பாவக்காயை சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு மெல்லிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மெல்லிசாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடயே 2 ஸ்பூன் கடலை மாவு, 2 ஸ்பூன் அரிசி மாவு, அது கூட பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் பெருங்காயம், அரை ஸ்பூன் பார்த்திங்கன்னா கரம் மசாலா. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஆஃப் லெமன் ஜூஸ், இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ பாவக்காயில் பார்த்தீங்கன்னா மசாலா பிரட்டி வச்சாச்சு. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடாகட்டும். இது உடனே கூட பொரிச்சிடலாம், நல்லாயிருக்கும் ரொம்பவே. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ மசாலா பரட்டி வச்சுருக்க பாவக்காயை எடுத்து போட்டுடலாம். போடும்போது பார்த்து போடுங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் போடுங்க. இந்த மாதிரி பொரிக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா சிப்ஸு மாதிரி இருக்கும். அதனால் குழந்தைங்க பாவக்காய் சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. அப்புறம் பாவக்காய் போட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி திருப்பி விட்டுருங்க. நல்லா பாவக்காய் வெந்து வரட்டும். பாவக்காய் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். உங்களுக்கு எடுக்கும்போதே தெரியும் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இப்போ மீதமுள்ள பாவக்காயும் போட்டு எடுத்துடலாம். பாவக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். பாவக்காய் பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. எவ்வளோ செஞ்சாலும் பத்தாது. நீங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது பாவக்காய் பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, உண்மையிலே நல்லா சாப்பிடுவாங்க. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Bye friends, thank you.